ஹாய் ஹலோ வீவர்ஸ், நான் சுகன்யா. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா க்யூட்டான ஃபார்மிங் பிரேஸ்லெட் டிசைன்ஸ் தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஸோ கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. ஃபஸ்ட்டாக பார்க்குறது வந்துட்டு என் கையில் வந்துட்டு கேர்ள்ஸ் அண்ட் உமன்ஸ் வந்துட்டு வேர் பண்ணுற மாதிரி ரொம்ப க்யூட்டான டிசைன்ஸ் தான் இருக்குது. அச்சஸில் தங்கம் போல் இருக்குது, தங்கத்தில் இருக்கிற அதே டிசைன்ஸ் தான் இருக்குது. ஃபோர் ஃபிஃப்டிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஃபஸ்ட்டாக நம்ம பார்க்குறது லீன் டிசைன் பார்த்துட்ருக்கோம். ஸோ அடுத்ததாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா க்யூட்டான ஹார்டினில் வந்துட்டு ரூபி க்ரீன் கலர் ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. சுற்றி வந்துட்டு ஒயிட் கலர் ஸ்டோனும் ரெட் கலர் ஸ்டோனும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஹார்டினில் வந்துட்டு அழகான க்யூட் பட்ரோஸ் கலர் கொடுத்துருக்காங்க. நாலு கிராம்லேருந்து எட்டு கிராம் சொல்லத்தக்க ரொம்ப க்யூட்டாக இருக்குது. அடுத்ததாக அழகான டிசைன் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜென்ஸுக்கு வந்துட்டு ரொம்ப ட்ரெண்ட்லியாக நியூ கலெக்ஷன்ஸ் நிறையவே இருக்குது. ஸோ இதெல்லாம் வேறு லெவலில் இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸும் வந்துட்டு ரொம்பவே கம்மியாக இருக்குது. சொந்தமாகவே மேனுஃபேக்சரிங் பண்ணுறனால ரீசனபிள் ப்ரைஸில் நமக்கு கொடுத்துட்ருக்காங்க. அடுத்ததாக வந்துட்டு அழகான பார்டர் டிசைன் தான் கொடுக்குறாங்க. இது பார்க்குறதுக்கு மெகந்தி டிசைன்ஸ் மாதிரி வேறு லெவலில் இருக்குது. எஸ் சேஃபில் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அழகாக பால் வச்சு சைடில் வந்துட்டு பார்டர் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ நம்ம கலெக்ஷன்ஸ் வந்துட்டு நிறையவே இருக்குது. வாட்ஸ்அப்பில் வந்து ஜஸ்ட் நீங்கள் டயல் பண்ணிங்கன்னா போதுமானது. நாங்கள் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு வேர்ல்டு ஃபுல்லாகவும் இந்தியா ஃபுல்லாகவும் வந்துட்டு கொரியர் சர்வீஸ் பண்ணி தருவோம். நம்ம ஷாப் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா கிழக்கு கோபுரம் வாசல், தளவாய் தெரு, மீனாட்சி அம்மன் கோயில் பக்கத்தில் வசந்தபாலா ஐமன் ஜுவல்லரி ஷாப் வந்துடும்.
சொல்லு வெளியே இரவா பகலா குளிரா வெயிலா நம்மை ஒன்றும் செய்யாதே நீ.
Thank you so much. Bye.